Welcome to Dcr Properties. இன்றைக்கி நம்ம என்ன ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிட்டிக்குள்ளே எனக்கு வீடு வேணும்னு கேட்குற எல்லாத்துக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது சிட்டிலேருந்து எயிட் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீடு கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா கோவை புதூர் அப்படிங்கிற ஏரியாவில் சுண்டக்காமுத்தூருங்கிற ஒரு சின்ன ஊரில் தாங்க இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆன் ப்ராசஸில் இருக்குங்க இந்த வீடு. பட் இந்த வீடு ஒரு நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இங்கே சென்ட்டோட வேல்யூவே பார்த்தீங்கன்னா டுவெல் லேக்ஸ் கிட்ட போயிட்டுருக்கு. அதே மாதிரி இது மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் two thousand five hundred square ஃபீட்டில் பில்டிங் கட்டியிருக்காங்கங்க. பெரிய பில்டிங் கட்டியிருக்காங்க நமக்கு. ஆனால் இப் இன்னும் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் ஃபால் டிசைனிங்கெல்லாம் நமக்கு பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. வீடு கம்ப்ளீட் ஆனால் தான் எப்படி இருக்குங்கிறதே தெரியும். இந்த வீடு பார்த்திங்கன்னா நார்த் வெஸ்ட் கார்னர் சைட்டு, அதில் ஈஸ்ட் பார்த்த மாதிரி நமக்கு வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு பார்த்திங்க அப்படின்னா ரெட் பிரிக்ஸில் கட்டின வீடு தான். நல்லா ஸ்ட்ராங் அண்ட் குவாலிட்டி தான். ஹால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினாறுக்கு இருபதில் ஒரு பெரிய ஹால் வந்துருங்க. வெளியே கார் பார்க்கிங்கும் நமக்கு இருக்குது, ப்ளஸ் டூ வீலர் பார்க்கிங்கும் நமக்கு இருக்குது. ஹால் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறுக்கு இருபதில் ஒரு பெரிய ஹாலுங்க. எல்லாம் அப்படி அப்படியே இந்த ஃப்ளைவுட்ஸ் எல்லாம் அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா இன்டீரியர் ஒர்க் பண்ணுறதுக்காக தான் இதெல்லாம் அப்படி அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. நமக்கு ஃபுல்லி இன்டீரியர் ஒர்க் பண்ணி கொடுத்துருவாங்கங்க நமக்கு. பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப லாங் வியூவாக கொடுத்துருக்காங்க நமக்கு. நெக்ஸ்ட்டு கிச்சன் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாலில் ஒரு பெரிய கிச்சனுங்க. லாங் அண்ட் ஸ்பேஷியஸாக நமக்கு கிச்சன் அமைஞ்சிருக்குங்க. இதெல்லாம் பாருங்கள், உட்டன் மாதிரியே கலரில் நமக்கு ஃப்ளைவுட் எல்லாமே கபோர்ட் செட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம எப்படி எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுவோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் போடுறது, அந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி வேணுங்கிற ஃபெசிலிட்டிஸ் மட்டும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாலில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்கங்க. எல்லா ரூமுக்குமே இன்டீரியர் ஒர்க்ஸு, பெயிண்டிங் ஒர்க்ஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. அது கம்ப்ளீட் ஆனால் தான் நமக்கு தெரியும். கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம், அதை பாருங்கள். பிடிச்சிருந்தா வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தருவோம். இது பாத்ரூம் சைஸு.
ட்ரெஸ்ஸிங் ரூம் மாதிரியெல்லாம் கொடுத்துருக்காங்கங்க நமக்கு. பெட்ரூம்லேயே ட்ரெஸ்ஸிங் ஹால் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் செட் பண்ணிக்கிற மாதிரி கபோர்ட் ஒர்க்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. Coimbatore ஃபுல்லாக இருக்க வில்லேஜ் பஞ்சாயத்து, டவுன் பஞ்சாயத்து இதுக்கு எல்லாமே நம்ம பிளான் அப்ரூவல் ஆன்லைனில் போட்டு கொடுத்துட்ருக்கோங்க. யாராவது நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நமக்கு வேணும் பிளான் அப்ரூவல் ஏதாவது இடத்துக்கோ சைட்டுக்கோ எதுக்காவது வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கனாலே நம்மளை ரீச் பண்ணிடலாம். எல்லாமே ஆன்லைன் அப்ரூவலில் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க நம்ம. மேலே பார்த்திங்கன்னா ஒரு மினி ஹால் மாதிரி இதெல்லாமே வந்து சன்லைட் உள்ளே வரக்காக கொடுத்துருக்காங்கங்க. இந்த ரூம் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்க. மேலேயும் ரெண்டு டபுள் பெட்ரூம் தான். இதோ அட்டாச் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க நமக்கு. இங்கே மேலேயும் வந்து நமக்கு இன்டீரியர் ஒர்க்ஸ் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் Dcr Properties-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகும். செகண்ட் பெட்ரூமும் சேம் சைஸ் சேம் ஒரே மாதிரி பத்துக்கு பதினாறு பெட்ரூம் தான். அது வித் அட்டாச் பாத்ரூம் தான் கொடுத்துருக்காங்க. விண்டோர்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க, லாங்காக. நம்ம எப்போவுமே பிரெத்தாக எடுப்போம், இது வந்து லென்த்தாக எடுத்திருக்காங்க, அவ்வளோதான். இது ட்ரெஸ்ஸிங் ரூமுங்க. ட்ரெஸ்ஸஸ் மட்டும் வச்சுக்கலாம். இன்டீரியர் ஒர்க் பண்ணாங்கன்னா தான் நமக்கு எப்படி அமையும்னு தெரியும். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எயிட்டி டூ லேக்ஸ் வரைக்கும் நம்ம கோட் பண்ணுறாங்க. அதுலேருந்து நம்ம நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு இன்றைக்கி சென்ட் வேல்யூவும் ஜாஸ்தியாக இருக்குது, வீடும் ஸ்பேஷியஸாக இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம பார்த்து பேசி நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இது வந்து சும்மா பால்கனி ஏரியா தாங்க. பாருங்கள், வீடெல்லாம் பக்கத்தில் எவ்வளோ வீடு ஆகிட்டுருக்கு ஆயிடுச்சு அப்படின்னு. ஃபெசிபிளான ஏரியாக்குள்ளே தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மேலே வாட்டர் டேங்க் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, வேறு எதுவும் இல்லை. Thanks for வாட்சிங்.